Stepstone presenting Vira, truly independent A I homes, zero percent no other charges. போரூருக்கே இது புதுசு. At Kattupakkam, Porur.
Vijay சாரை வந்து நான் வந்து ஒரு அப்பாவா அண்ணனா தான் வந்து பார்க்கிறேன் அப்படிங்கிறது சொல்லியிருக்காங்க. இது தமிழக வாழ்வுரிமை கட்சிக்குடைய தலைவர் வேல்முருகனுக்கு வந்து ஒரு பதிலடியா இருக்கா?
வேல்முருகன் கவுண்டர் கொடுக்கறதுக்கு கூட பயப்படுறானுங்க இந்த தாவேக்கால இருக்கிறவங்க. அந்த பாப்பா வந்து வெளிப்படையாக சொல்லியிருக்கு, பலரும் வெளிப்படையாக சொல்லலை. இது வந்து வேல்முருகனுக்கு கொடுத்த ஒரு பஞ்சு. இதை விட வேறு பஞ்சு கொடுக்கவே முடியாது. பேசுறது வந்து கேட்டேன். அதுக்கப்புறம் வந்து நான் இல்லை நொல்ல இல்லைன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் விஜயோட நான் வந்து வாதம் பண்ணுறதுக்கு
இல்லையே,
பண்ருட்டி தான்னா வேல்முருகனை யாரும் தெரியாது, சும்மா பேசியிருக்காரு.
நாற்பது ஆண்டு கால அரசியல் அனுபவம், தமிழ்நாடு விடுதலை பட.
ஏ வாங்க, நான் சொல்கிறேன், தாவேக்கால இருக்கும் யாருமே சொல்ல மாட்டாங்க. விஜய் வேல்முருகன் ஒன்றா, tvk இருந்தால் ரெண்டு tvk ஒன்றாயிருமா? டிஎம்கேவே வந்து கூட்டணி கட்சி லிஸ்ட்டு போட்டால் வேல்முருகன் எங்கே இருப்பார்? கடைசியாக இருப்பார். நடிகர்னாலே கூத்தாடினா எல்லா கூத்தாடியும் வந்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து வயசு வித்தியாசம் இல்லாமல் வந்து பெண்கள்கிட்ட கூத்தாடுறவங்களா? அப்படி ஒரு பார்வை தானே இருக்குது. அந்த பார்வையை தப்பு தானே?
Fine Time Media நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சங்கீத் குகன். நம்ம சிறப்பு நிகழ்ச்சியில் நம்மோடு இணைந்திருக்கிறார் மதிப்பிற்குரிய மூத்த பத்திரிகையாளர் திரு che guevara jaishankar அவர்கள். வணக்கம்.
வணக்கம் சார். வணக்கம், நலமாக இருக்கேன் சார்.
எப்படி சார் இருக்கீங்க? தமிழக வெற்றி கழகத்தின் சார்பில் ஆண்டுதோறும் வந்து கல்வி விருது வழங்கும் விழா வந்து சிறப்பாக நடைபெற்று வருது. இன்றைக்கு vijay அவர்கள் மூன்றாம் கட்டமாக இந்த வருடத்திற்கான கல்வி விருது வழங்கும் விழாவை வந்து சிறப்பாக நடத்தி முடித்திருக்கிறார். அதில் வந்து ஒரு மாணவி வந்து பேசும்போது என்ன சொல்றாங்கன்னா அப்படின்னா, vijay சாரை வந்து நான் வந்து ஒரு அப்பாவா அண்ணனா தான் வந்து பார்க்கிறேன் அப்படிங்கிறது சொல்லியிருக்காங்க. இது தமிழக வாழ்வுரிமை கட்சிக்குடைய தலைவர் வேல்முருகனுக்கு வந்து ஒரு பதிலடியாக இருக்கா?
உண்மைதான் சார். அந்த பாப்பா வந்து வெளிப்படையாக சொல்லியிருக்கு, பலரும் வெளிப்படையாக சொல்லலை. அண்ணனாக பார்க்குறாங்க, அப்பாவை பார்க்கலாம், அந்த வயது தானே. நான் ஏற்கனவே முதல்ல நான் தான் சார் ஃபஸ்ட்டு பேசுனேன். முதல்ல வேல்முருகன் வேல்முருகன் கவுண்டர் கொடுக்கறதுக்கு கூட பயப்படுறானுங்க இந்த தாவேக்கால இருக்கிறவங்க. நான் ஓப்பனாகவே சொல்கிறேன், பெருமைக்கெல்லாம் நான் சொல்ல. வேல்முருகனுக்கு கவுண்டர் பண்ண வேல்முருகனுக்கு பண்ருட்டி தான்னா இப்போ இதை சொல்கிறேன், இப்போ இதை கூட சொல்லவே இல்லை யாருமே. ஒரு சிலர் சொல்கிறாங்க. முதல்ல இதை முடிச்சிட இருங்க. அந்த பாப்பா சொன்னது கரெக்டு. ஃபஸ்ட்டு என்னென்னா, அப்பா மாதிரி உண்மை, அண்ணன் மாதிரி, சித்தப்பா மாதிரி, பெரியப்பா மாதிரி, ஒன்றுமே கரெக்டாக தான் ஹண்ட்ரட் பர்சன்ட் கரெக்ட். மற்றவங்க சொல்லலை, அந்த பொண்ணு சொல்லுது, அந்த பாப்பா சொல்லுது, அவ்வளோதான். இது வந்து வேல்முருகனுக்கு கொடுத்த ஒரு பஞ்சு. இதை விட வேறு பஞ்சு கொடுக்கவே முடியாது. பார்க்குற பார்வையில் தான் சார் இருக்குது. நீங்கள் சொல்லுவீங்களா, ஒரு சிறுமியை கொண்டு போயிட்டு மூணு அந்த பெண்ணை விட வயது குறைந்த பசங்க வந்து பார்த்தீங்கன்னா இப்போ சமீபத்தில் ஒரு பாலியல் பிரச்சனை பார்த்துருப்பீங்க. அதுக்கு நீங்கள் என்ன சொல்லுவீங்க? அதுக்கு குரலே கொடுக்கலையா? பார்த்தீங்க அந்த வேல்முருகன் ஏதாவது பேசுனது பார்த்தீங்க நீங்கள்? அது சம்மந்தமாக பேசவே இல்லையா? அதை பற்றி எவ்வளோ விஷயங்கள் வந்து பாலியல் குற்றங்கள் நடக்குது, எல்லாத்துக்கும் பேசிடுறாரா வேல்முருகன்? அதெல்லாம் உனக்கு கண்ணுக்கு தெரில. பப்ளிக் வெளிப்படையான ஒரு மேடையில் சின்ன சின்ன பிள்ளைகளை கூப்பிட்டு அதுங்களுக்கு வந்து அந்த சால்வை சைஸ் கூட இல்லை, எது அந்த உயரம் சொல்கிறேன், அவ்வளோ பெரிய சால்வையை போர்த்தி எவ்வளோ மரியாதையாக குட்டி குட்டி பசங்களை கூப்பிட்டு பண்ணால் உன் பார்வை வந்து தப்பாயிடுமா? அது நான் கேட்குறேன். ஆ, எவ்வளோ தப்பு. இதைத்தான் நான் சொல்கிறேன். அதுவும் கௌரவமாக சால்வை போட்டு எங்கே சார் கொடுத்துருக்குறாங்க? சால்வையை போர்த்தி எப்படி உன் மனசு வந்தது அதை சொல்கிறது பேசுறதுக்கு? இப்போ நீங்கள் மழுப்புற இப்படின்ற அப்படின்ற, நான் இப்படி பேசலாம் அப்படி பேசலான்ற, சார் அப்புறம் திரும்ப ஏங்க விசாரணை இப்போ கமிஷன் கொடுத்துருக்குறாங்கல்ல, கமிஷன் வந்து முகாந்திரம் இல்லைன்னா கேஸ் எடுப்பாங்களா?
நான் அப்படி சொல்லவே இல்லைங்கிறாரு. எல்லாரும் திருச்சி சொல்றாங்க அப்படிங்கிறாரு.
நீங்கள் பேசுகிற ஒரு வீடியோவாக எத்தனை சமர்ப்பணம் சமர்ப்பணம் பண்ணியாச்சு, ஒன்றரை மணி நேரம் வீடியோ கொடுத்தாச்சுன்னா அவன் எந்த முகாந்திரம் ஃப்ரைமா பேசிஸ் இல்லாமல் வந்து உங்கள் கேஸை பதிவு பண்ணுறாங்க சொல்லுங்கள்? புகார் கொடுத்தா ஏன் புகாரை எடுத்துக்கிட்டு இருக்காங்க, அவ்வளோதான். அது தொடர்ச்சியாக நடக்கும். தப்புனா தப்பு. நீங்கள் போயிட்டு நீங்கள் வந்து ஒரு கவுண்டர் கம்ப்ளைண்ட் கொடுக்குறீங்க, எப்போ கொடுக்குறீங்க? உங்கள் மேலே வந்து ஒரு புகார் கொடுத்த பிறகு ஒருவேளை நம்ம மீது வந்து போக்சோ ஆக்ட் படி நம்ம வழக்கு தொடுப்புமான்னு தெரிஞ்ச பிறகு அதை வந்து அதை தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு பிறகு நீங்கள் ஒரு கவுண்டர் கம்ப்ளைண்ட் கொடுக்குறீங்க. நீங்கள் கொடுத்துட்டு போங்க, அதை பற்றி ஒன்றும் இல்லை. பா மக்களுக்கு பார்வை இல்லை. ஒரு பொது மேடையில் ஒரு ஆயிரக்கணக்கான பேர், கோடிக்கணக்கான பேர் வந்து மீடியாவில் பார்க்குறாங்க. ஒரு ஆயிரக்கணக்கான முன்னாடியில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சால்வை போட்டு ஒரு ஒரு விருதை கொடுக்குறத வந்து நீங்கள் கொச்சைப்படுத்தி கேவலப்படுத்தி பெற்றோர்களை அசிங்கப்படுத்துறீங்க. சரியான பதிலடி. அதை வந்து பேசுறது வந்து கேட்டேன். அதுக்கப்புறம் வந்து நான் இல்லை நொல்ல இல்லைன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் விஜயோட நான் வந்து வாதம் பண்ணுறதுக்கு, விஜயோட வாதம் எதுக்கு வாதம் பண்ணா? ஏன் விஜய் கூட வாதம் பண்ணுறதுக்கு ஒரு ஈக்குவல் லீடர்ஷிப் வேணாவங்க. நான் கேட்குறேன், நீங்கள் ரெண்டு தடவை எம்எல்ஏ கூட பண்ருட்டி தான்னா வேல்முருகனை யாரும் தெரியாது, சும்மா பேசிருக்காரு.
ஏங்க மூணு முறை ஒரு எம்எல்ஏ, நாற்பது ஆண்டு கால அரசியல் அனுபவம், தமிழ்நாடு விடுதலை பட.
ஏ வாங்க, நான் சொல்கிறேன், தாவேக்கால இருக்கும் யாருமே சொல்ல மாட்டாங்க. விஜய் மீது நான் கடுமையான விமர்சனம் கடந்த காலத்தில் நான் பண்ணியிருக்கிறேன். இன்னும் நாளைக்கு வந்து தப்புன்னா விமர்சனம் பண்ணுவேன். விஜயும் பண்ருட்டி நான் இது வேல்முருகனும் ஒன்றா? விஜயும் வேல்முருகனும் ஒன்றா? tvk இருந்தால் ரெண்டு tvk ஒன்றாயிருமா? அப்படி ஒரு எண்ணம் இருக்கா உங்களுக்கு? இதுவும் tvk அதுவும் tvkன்னு அப்படின்னா ஒன்றே ஈக்குவல் லீடர்ஷிப் ஆகிடுமா? ஏன் பண்ருட்டி தான்னா யாரும் தெரியாதுங்க. ரெண்டு நாளைக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா வந்து வெஸ்டர்ன் கண்ட்ரிலேருந்து ஒருத்தர் பேசுகிறாங்க, சொந்தக்காரர் ஒருத்தர் பேசும்போது அப்போ பேசுகிறாங்க விஜயோட அரசியல் பற்றி. எல்லா அரசியலும் பேசும்போது விஜயோட அரசியல் பேசுகிறாங்க. அவங்க என்ன பேசிடணும்? ஏன் எல்லாருடைய அரசியலும் பேசுகிறாங்க. வேல்முருகன் லிஸ்ட்லேயே இல்லை. கூட்டணி கட்சி நீங்கள் எடுத்தீங்கன்னா கூட பளிச்சு நீங்கள் சொல்லுங்க, நான் திமுக கூட்டணி கட்சியில் கம்யூனிஸ்ட் சொல்லுவீங்க, விசிகா சொல்லுவீங்க, காங்கிரஸ் சொல்லுவீங்க. அதுக்கப்புறம் நீங்கள் ரொம்ப லேட் ஆகும். நீங்கள் ஒன்றும் நான் வந்து சொல்கிறது வந்து ரிய நான் ஃபேக்டை பேசிகிட்டு இருக்கிறேன். நீங்கள் யார் வேணாலும் கேட்க திமுக கூட்டணி லிஸ்ட்டு போடுங்களேன், அவங்களே லிஸ்ட்டு போட்டாங்கன்னா நீங்கள் கடைசியாக தான் இருப்பீங்க. யார் டிஎம்கேவே வந்து கூட்டணி கட்சி லிஸ்ட்டு போட்டால் வேல்முருகன் எங்கே இருப்பார்?
கடைசியாக இருப்பார். சும்மா இதெல்லாம் வந்து நீங்களே சீண்டிட்டு இது தேவையில்லாமல் பேக் ஃபயர் ஆகுது. நீங்கள் கூட்டணி கட்சியில் இருக்கிறீங்கன்னா பொறுப்பாக பேசணும். இது பேக் ஃபயர் ஆயிடுச்சு தெரியுமா உங்களுக்கு? அவங்கவுங்க ஐடி விங்க போட்டு ஒரு ஒரு நாளும் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே ஏற்றிட்டு இருக்கிறாங்க. இது இதில் ஒரு டென் பர்சன்ட், இதில் ஒரு டூ பர்சன்ட், இது ஒரு அரை பர்சன்ட், ஒரு கால் பர்சன்ட், ஒரு பர்சன்ட் இப்படி ஏற்றிட்டு இருக்கிறாங்க. நீங்கள் பரமபதம் அந்த சொல்லுவாங்க தெரியுமா, பரமபதம் ஏணியில் சின்ன சின்ன ஏணியில் போனாக்கா நீங்கள் பெரிய பாம்புல இறக்கி விட்டுறீங்க.
பாம்பு வாயில சிக்கி வாளுக்கு வந்தாச்சு.
இது உண்மை சார். ஆட்சிக்கு எதிராக வாக்குகள் வந்து குறைக்க தான் முயற்சி பண்ணுவாங்க. அதுக்கு தானே ஐடி விங்க வச்சு பாடுபடுறது. நான் கேட்குறேன், இந்த வாய்ஸ் ஆஃப் காமன் அது இந்த வெண்ணெய் வெட்டிங்களாம் இருந்தானுங்கல்ல, இந்த இதில் இங்கே இருக்காங்கல்ல இப்போ இல்லை பொதுவாக சொல்கிறேன் சார்.
இப்படிலாம் பேசாதீங்க முதல்ல.
அதெல்லாம் எதுக்குன்னு கேட்டிங்கன்னா ஒரு ஒரு டிஸ்ட்ரிக்ட் இருக்கட்டும் சார், ஒரு ஒரு டிஸ்ட்ரிக்ட் யாரன்னா வந்து பார்த்தீங்கன்னா இங்கே இருந்தானா அங்கே இருந்தானா இந்த வெண்ணெய் வெட்டிங்கெலாம் என்ன பண்ணுறாங்கன்னு கேட்டால் இந்த ஐடி விங் வச்சு மெல்ல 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 கொஞ்சம் கொஞ்சமாக வந்து இந்த ஸ்டேட்டில் இந்த தெருவில் ஒரு ஒரு டிஸ்ட்ரிக்ட் ஸ்ட்ரீட் வாரியாக பிரிக்கிறாங்க.
அது ஒரு தொழிலுங்க.
இந்த ஓட்டு இங்கே வந்துருமா, அந்த ஓட்டு அங்கே போயிருமா, இந்த ஓட்டு நம்ம கொண்டு வந்தோம்னா அண்ணா நீ ஒரே வார்த்தையில் வந்து இருக்கிற மொத்த பெற்றோர்களே வந்து பார்த்தீங்கன்னா காரி காரி துப்புறாங்க சாதாரண மக்கள். இதுதான் உண்மை, நீங்கள் சொல்லிக்கலாம். இதனால பின்னடைவு சார். டிஎம்கேல இருக்கிற வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஐடி விங்கில் இருக்கணும் நல்லா தெரியும். நீங்கள் இதை இந்த கால்குலேஷன் வந்து சிஎம் கொடுக்க மாட்டாங்களா? நான் கேட்குறேன். அந்த அளவுக்கு தெளிவு இல்லாமையா இருக்கிறாங்க சார். வேல்முருகன் பேசுறது நமக்கு டிசப்பாயிண்ட் சார். வேல்முருகன் பேச கூட்டணி கட்சியாக இருந்து அவர் பேசுறது நமக்கு மைனஸு. இப்போ எல்லாரும் கேட்குறாங்க, ஏன் கனிமொழி அம்மா ஏன் பேசவே இல்லை, எல்லாத்துக்கும் குரல் கொடுக்குறவங்க ஏன் அவங்க பேசவே இல்லை? எனக்கே ஆச்சரியம் தான். பெண்கள்லாம் சொந்த கட்சியில் தோற்று எடுத்துருவாங்க தெரியும் உங்களுக்கு. பொன்முடி மூத்த அமைச்சர் தான் அத்தனைக்கும் உடனே ரியாக்ட் பண்ணாங்க.
உடனே ரியாக்ட் பண்ணாங்க.
இப்போ ஏன் விட்டு வச்சிருக்காங்க கூட்டணி கட்சி? அண்ணனுக்கு தேவையில்லாமல் சங்கடம் வேணாம் நினைக்கலாம்ல. அப்படி நினைச்சாலும் தப்பு தான். ஆனால் வேற என்ன செய்ய முடியும்? அந்த லட்சத்தில் இருக்க உங்கள் பேச்சு. ஒரு கூட்டணியில் இருக்கிறீங்கன்னா பொறுப்பாக பேசணும். நீங்கள் அரசியல் ரீதியாக விஜயை நீங்கள் சொல்லுங்கள், இவர் வந்து இந்த மாதிரியான பரிசு பொருள்லாம் கொடுத்து ஓட்டுக்காக தான் கொடுக்குறாரு, அதை சொன்னீங்கன்னா அதுக்கு பதில் கொடுப்பாங்க. பெற்றோர்களையும் பிள்ளைகளையும் வந்து நீங்கள் வந்து விஜயோட வந்து பார்த்தீங்கன்னா மையப்படுத்தி அசிங்கப்படுத்துறீங்கன்னா அப்போ உங்கள் பார்வை எப்படி இருக்குது? நடிகர்னாலே எல்லாருக்கும் மோசமா சார்? எனக்கு சொல்லுங்க பார்க்கலாம். நடிகர்னாலே கூத்தாடினா எல்லா கூத்தாடியும் வந்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து வயசு வித்தியாசம் இல்லாமல் வந்து பெண்கள்கிட்ட கூத்தாடுறவங்களா சொல்லுங்கள்? அப்படி ஒரு பார்வை தானே இருக்குது. அந்த பார்வையை தப்பு தானே? ஸோ இங்கே நடிகர்களையும் அரசியலையும் இங்கே பிரித்து பார்க்கவே முடியாது. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் அது வந்து அது சாபக்கேடா, அது நல்லதுக்கா கெட்டதுக்கா? நீங்கள் வந்து கிட்டத்தட்ட அறுபது ஆண்டு காலம் அரசியல் நீங்கள் எடுத்தீங்கன்னா, எழுபது ஆண்டு காலம் அரசியல் எடுத்தால் கூட சினிமாவையும் அரசியலையும் பிரிச்சே பார்க்க முடியாது இங்கே. அது நீங்கள் எம்ஜிஆர் காலமாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் வந்து அது கலைஞர் காலமாக இருக்கட்டும், திராவிட ஆட்சிகள் மட்டும் இல்லை, இனி வரக்கூடிய அடுத்த ஆட்சி கூட நான் சொல்கிறேன், இங்கே நடிகர்களையும் சினிமாவையும் அரசியலும் பிரித்து பார்க்கவே முடியாது. என்னை கேட்டால் இன்னும் கூட அவகாசம் இருக்குது. அது vijay வந்து என்கிட்ட பேச தயார். vijay ஏன் இவர்கிட்ட வந்து பேசணும்?
இப்போ ஜான் ஆரோக்கியசாமி சொன்ன வார்த்தை தவிர்க்க முடியாமல் சொல்கிறேன். vijay எவ்வளோ பெரிய கல்ட்டு, கல்ட்டு பெரிய ஆளுமை, உலகம் முழுவதும் தெரியும் விஜய்னா. பண்ருட்டி ஜான்னா வேல்முருகனை யாருன்னு தெரியாது. இது ஃபேக்ட் நான் சொல்கிறது. அன்புமணியை கூட தெரியும், டாக்டர் ஐயாவை தெரியும், வேல்முருகன் தெரியுமா? எந்த வேல்முருகன் கேட்பாங்க. அப்போ நம்ம விளக்கம் சொல்லணும். அது வந்து வேல்முருகன் உங்களுக்கு தெரியும், பண்ருட்டி அவர் வந்து பாட்டாளி மக்கள் கட்சி விலகி வந்து ஒரு தனியாக தமிழக வாழ்வுரிமை கட்சின்னு ஒரு கட்சியை தொடங்கினாருங்க. அது பண்ருட்டியில் இருக்குங்க. அந்த ஒரு எம்எல்ஏ ஜெயிக்கிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த பக்கமும் அந்த பக்கமும் போனோம் இது. ஆனால் இப்போ வந்து கொஞ்சம் சமீபகாலமாக ஒரே பக்கமாக இருக்கிறாரு. இப்போ கூட வந்து பார்த்தீங்கன்னா அங்கே வலிமையாக இருந்ததுன்னு கேட்டால் அங்கே போயிருப்பார், எங்கே எடப்பாடி கிட்ட. அப்படிதான் அப்படிதான் அறிமுகப்படுத்தணும். விஜய்க்கு அப்படி ஒரு அறிமுகம் தேவையா? நீங்கள் சொல்லுங்கள். நான் வந்து ஃபேவராக பேச நினச்சிடாதீங்க, பொதுவாக சொல்கிறேன்.
சரி, ஓகே ஓகே ம்
விஜய்க்கு அறிமுகம் உலகம் முழுவதும் தெரியுங்க விஜய்னா. நீங்கள் வந்து vijay வந்து பேச vijay கூட பேச யார்? vijay உடனே வந்து அப்பா புசியான் வண்டி ரெடி பண்ணிப்பா, பண்ருட்டியில் வந்து எங்கே வேல்முருகன் வீடு எங்கே இருக்குது, அங்கே அவர் ஆஃபீஸ் கொடுப்பா, அங்கே வந்து கையை கட்டின்னு அண்ணா சொல்லுங்கண்ணா, பேசலாம்ண்ணா, நீங்கள் எப்படி நடந்துக்கணும்னு சொல்லுங்கண்ணா, நான் நடந்துக்கிறேண்ணா. ஒரு ஆளுன்னு பேசிட்டு இருக்கீங்க.
ஓகே
முதல்ல நாகரிகம் வேணும், மனசாட்சி வேணும். வாயிலிருந்து வரக்கூடிய வார்த்தை வந்து நாக்குக்கு வலிமை ஜாஸ்தி, கத்தியை விட கூர்மையானது நாக்கு. உங்கள் இதயத்தை குத்தி கிழிச்சிரும் அது. ஆனால் எ ரொம்ப ஜாக்கிரதையாக பேசணும். யாராக இருந்தாலும் சொல்கிறேன், உங்களுக்கும் பொருந்தும் எனக்கும் பொருந்தும்.
ஆ
அடுத்தவங்க மனசை குத்தி கிழிச்சி காயப்படுத்திட்டு அதெல்லாம் நான் எதுவும் பண்ணவே இல்லை, நான் பொதுவாக தான் பேசுகிறேன். கேட்குறவங்களாம் கேனைனா இங்கே முட்டாளா மாங்காய் மடைனா இங்கே கேட்குறவங்களாம் அத்தனை பேரும் கூட இருக்கிறவங்க வேணா அப்படி இருக்கலாம், எல்லாரும் கிடையாது. கூர்ந்து கவனிக்கிறோம் நீங்கள் என்ன சொன்னீங்கன்றது. பெற்றோர்களை மையப்படுத்தி காயப்படுத்தி பேசுனது தான். எல்லார்ட்டையும் ஆதாரம் இருக்குது, வீடியோ அப்படியே இருக்குது. ஒன்றரை மணி நேரம் வீடியோ சொன்னார்ல, அப்படியே இருக்குது என்னென்ன வார்த்தைகள் விட்டாருன்னு.
இதுவரை உங்கள் பல்வேறு கருத்துக்களை கொடுப்பதற்கு மிக்க நன்றி.
நன்றி சார்.